அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பார்ந்த எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சிந்திக்க சிறிது நேரம் என்கின்ற தொடரில் இன்னைக்கு ஐந்தாவது வீடியோ இன்ஷா அல்லாஹ். அன்பானவர்களே, சந்தோஷம் அப்படின்னா என்ன? எதை நாம் சந்தோஷம்னு நினச்சிட்டு இருக்கிறோம்? உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்குது? இதெல்லாம் நீங்கள் எப்போவாது கேட்டிருக்கிறீங்களா? சிலருக்கு வந்து சந்தோஷம் அப்படிங்கிறது பணம் சம்பாதிக்கிறதுல இருக்குது. சிலருக்கு சிலருக்கு வந்து சந்தோஷம் அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய மெட்டீரியலான விஷயங்களை வாங்கும் பொழுது அல்லது அதை ரசிக்கும் பொழுது, அதை அனுபவிக்கும் பொழுது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு உணர்வை வந்து சந்தோஷம் அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணுறோம். ஆனால் உண்மையிலே சந்தோஷம்னா என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்ல சொல்கிறான், வல்லதீன சுஇது ஃபஃபில் ஜன்னா அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் அக்பர். உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள் ஜன்னத்தில் இருப்பாங்க. அதாவது சொர்க்கத்துல தான் உண்மையான சந்தோஷத்தை அடைய முடியும்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ பாருங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில நாம சந்திக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் வெரி வெரி டெம்பரரி. அது வந்து நம்மளுடைய லைஃப்ல இருந்து சீக்கிரமாக கடந்து போயிடும். அந்த சந்தோஷத்தை பெறுவதற்காக நாம அல்லாஹுடைய கோபத்தை பெறுவதற்கு இல்லையா, அதாவது அந்த சந்தோஷத்தை அடைகிறத நாம ஹராமான வழியில, உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டணும், அது ரொம்ப சந்தோஷம் நமக்கு அப்படின்னு நினைக்கிறோம்னா, அந்த வீடை கட்டுறதுக்காக பேங்க்ல போய் இன்ஸ்டால்மெண்ட்ல அல்லது லோன்ல நாம பணம் வாங்கி கட்டுறோம். அப்படி கட்டும் பொழுது அந்த வீடை பார்க்கும் பொழுது சந்தோஷமா தான் இருக்கும், ஏன்னா கட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னு. அல்லது ஒருவரை ஏமாத்தி ஏம் அதாவது பொய் சொல்லி இப்படி வியாபாரம் செஞ்சு வீடு கட்டுறோம். அது வீடு பெருசாக கட்டிட்டோம்னு சந்தோஷமா இருக்கும். பலரும் வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க வீடு அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்பொழுது நமக்கு சந்தோஷம் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த சந்தோஷம் எல்லாம் அப்படியே நம்மளை விட்டு போயிடும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த சந்தோஷத்துக்காக நீங்கள் ஹராமான விஷயத்தை செய்யாதீங்க. அல்லாஹ் தடுத்த விஷயத்தை, அல்லாஹ் கோபப்படக்கூடிய விஷயத்த நீங்கள் செய்து சந்தோஷத்தை அடையணும்னு நினைக்காதீங்க, அது தப்புன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இந்த கான்செப்டை எத்தனை பேர் புரிஞ்சிருக்கிறோம்? நாம அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய திருப்தியை எதிர்பார்த்த ஒரு நிலையில் வாழ்ந்தால் நமக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம்லாம் பெருசாக தெரியாது. இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நேரங்களில் சில விஷயங்களை வெறுப்பான், அது நம்மளுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு தியேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்கறது நேச்சுரலி உள்ளத்துல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை வெறுக்கிறான், சரியா? அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நாம வந்து அனுபவிக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதிப்போம் பல நேரங்களில். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய உள்ளத்துல அது ஒரு வகையான ஒரு கிக்க, ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுங்கிறதுக்காக அல்லாஹ் அதை தடுத்திருக்கிறானா இல்லையா, அல்லாஹ்க்கு கோபம் இருக்கா அதுல இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம கவலைப்பட மாட்டோம். மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பத்தி கேள்வி கேட்பானே, அதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், உண்மையான சந்தோஷம் சொர்க்கத்துல தான் இருக்குது. சொர்க்கத்துல தொடர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுலதான் உண்மையான திருப்தியும் சந்தோஷமும் இருக்குது. சொர்க்கத்துல ஒரு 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 அந்த அந்த சந்தோஷத்தை வந்து என்ன பண்ண முடியாதுன்னா கம்பேர் பண்ண முடியாது இந்த உலகத்துல நாம அனு அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தோட. எத்தனையோ பேர் வந்துட்டு சில வீடியோக்கள்லாம் பார்க்குறோம்ல, ஸ்டேஜில் ரொம்ப சந்தோஷத்துல ஆனந்தத்துல திருமண நிகழ்ச்சியில வேற ஏதோ ஒரு நிகழ்ச்சியில டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான், அப்படி மர மரணிச்சிடறான். அவனுடைய உள்ளத்துல வந்து பெருங்கொண்ட சந்தோஷம் அந்த நேரத்துல இருந்துச்சு. ஆனா அந்த சந்தோஷம் ஒரே செகண்ட்ல போயிடுச்சு. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சந்தோஷத்தை எதிர்பார்த்து பிற மனிதனுடைய உள்ளத்தை வேதனைப்படுத்துவதோ, இந்த உலகத்துல நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து பிறரை ஏமாற்றுவதோ, பிறருடைய பொருளாதாரத்தை மோசடி செய்வதோ, திருடுவதோ, அது மாதிரி அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்வதோ, மது, சிகரெட் பிடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறதெல்லாம் எப்படி அந்த நேரத்துல நம்முடைய உள்ளத்துல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது. திருப்ப திரைப்படம் பார்க்கறது அந்த நேரத்துல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி இசை கேட்கறது அந்த நேரத்துல ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்குது. கோல் பேசுறது, புறம் பேசுறது அந்த நேரத்துல நமக்கு ஒரு வகையான ஒரு கிக் அது கொடுக்குது. அதே மாதிரி ஆஹ் பணம் சம்பாதிக்கும் பொழுது வந்து மோசமான அல்லாஹ் தடுத்த ஹராமான வழியில சம்பாதிக்கிறது அந்த நேரத்துல நல்லா இருக்கு. அந்த நேரத்துல டெம்பரரியா இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை மட்டுமே இந்த உள்ளம் விரும்புது அப்படின்னா நம்ம மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த நிலையில நமக்கு ஒரு மரணம் வந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும், அது மோசமான மரணமா தான் இருக்கணும். ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை விரும்பாத உள்ளம். உண்மையிலே அல்லாஹ்வை விரும்பக்கூடிய உள்ளம் எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய உள்ளம் முழுவதுமாக அல்லாஹ்வுடைய விருப்பம் மட்டும்தான் இருக்கும். அல்லாஹ்வை விரும்பணும், அந்த விருப்பம் மட்டுமே இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விருப்ப அவனுடைய விருப்பம் இருக்கும் பொழுது அல்லாஹ் வெறுத்த காரியங்களை இந்த உள்ளம் வெறு அது வந்து விரும்பாது. இப்போ பாவத்துல ரெண்டு வகை இருக்குதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு வகையான பாவம் என்னன்னு சொன்னா யதார்த்தத்துல பை மிஸ்டேக்கன் அல்லது வந்து ஒரு பழக்க வழக்கங்கள்ல செய்யக்கூடிய ஒரு பாவம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாவத்தை மன்னிக்கிறான். அந்த பாவங்களை நார்மலாக எல்லாருமே செய்வோம். ஆனா சில குறிப்பான விஷயங்கள் இருக்கு. என்னன்னா அந்த பாவம் வந்து நம்ம விரும்பி செய்யக்கூடிய பாவமா அமையுது. அது பெரிய தப்பு. நம்ம விரும்பி செய்யக்கூடிய பாவங்கள் பெரிய தப்பு. அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நம்முடைய வாழ்க்கையில. அதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனாலதான் விரும்புறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை விரும்புகின்றானோ அதை தான் நாம விரும்பணும். அல்லாஹ் எதை வெறுக்கிறானோ அதை தான் நாம வெறுக்கணும். இதுதான் உண்மையிலேயே சந்தோஷம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கினா கினா உல் கல்புன்னு சொன்னாங்க. யானி உண்மையிலேயே செல்வந்தர் யாருன்னா, உண்மையிலேயே தேவையற்றவர் யாருன்னா தன்னுடைய உள்ளத்துல போதுங்கிற பண்போடு வாழக்கூடியவர். அவர் தான் உண்மையாக அமைதியா வாழ்றார், அவர் தான் உண்மையாக சந்தோஷமா வாழ்றாருன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அல்லாஹ் எனக்கு தந்தது போதுமானது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு தந்திருக்கக்கூடிய ரிஸ்க் போதுமானது, பிறரை பார்த்து பொறாமைப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, பிறருடைய வாழ்க்கையை பார்த்து என்னுடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இந்த செலிபிரிட்டியோட வாழ்க்கை, அந்த செலிபிரிட்டியோட வாழ்க்கை, இவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து என்னுடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அல்லாஹ் எனக்கு எல்லாமே தந்திருக்கிறான் அப்படின்னு எந்த உள்ளம் சொல்லுமோ அந்த உள்ளத்துல உண்மையிலே சந்தோஷம் இருக்கும். ஸோ அந்த சந்தோஷத்தை நாம டிஃபைன் பண்ணணும். எது சந்தோஷம், எது திருப்தி, எது வெற்றி? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக வாழ்ந்து மரணிக்கிறதுல தான் உண்மையான சந்தோஷம் இருக்கு. அல்லாஹ் எதை ஏவி இருக்கிறானோ அதை செய்யறதுல தான் உண்மையான சந்தோஷம் இருக்குது. அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை தடுக்கிறதுல தான் உண்மையான சந்தோஷம் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னாவை அணு அணுவாக பின்பற்றுவதில், அதை விரும்புறதுல, அதை நேசிக்கிறதுல தான் உண்மையான சந்தோஷம் இருக்குது. காலை மாலை திக்ரு செய்யறது தான் உண்மையான சந்தோஷம் இருக்குது. ஐந்து வேளை தொழுகிறது தான் உண்மையான சந்தோஷம் இருக்குது. ஹலாலா வாழ்றது தான் உண்மையான சந்தோஷம் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த விஷயங்களை தடுத்து வாழும் பொழுதுதான் உள்ளத்துல உண்மையான சந்தோஷமும் திருப்தியும் அமைதியும் ஏற்படும் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதனால சந்தோஷத்தை நம்மளுடைய உள்ளக்க நம்மளுடைய உள்ளத்துல எப்படி வச்சுக்கணும், எது சந்தோஷம் அப்படிங்கிறத நம்ம நம்முடைய உள்ளத்துக்கு கற்றுக் கொடுத்து அந்த சந்தோஷத்தை பழகணும். நாம அல்லாஹ்வுக்காக ஹராமான விஷயங்களை விடும் பொழுது ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், என்னுடைய ரப்பு பார்த்துட்டு இருக்கிறான், அவனுக்காக நான் இதை விடுறேன். அல்லாஹ் நேசிக்கல அதனால நான் நேசிக்கல, அல்லாஹ் நேசிக்கிறான் அதனால நான் நேசிக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா அந்த உள்ளம் பக்குவப்படும். உண்மையான அமைதியை அது விரும்பும், உண்மையான அமைதியை அது பெறும், உண்மையான சந்தோஷத்தை அது அடையும். அது நிச்சயமா எந்த மெட்டீரியல், எந்த ஒரு என்ன சொல்றது, இந்த பொருளாதாரமோ காரோ வீடோ இந்த மாதிரியான எந்த விஷயங்களும் அந்த சந்தோஷத்துக்கு ஈடாகாது. இதெல்லாம் சந்தோஷம் தான் அந்த உலகத்துல, என்ன சொல்றது, மனிதன் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்கள் தான். ஆனா நாம சொர்க்கத்துல அடையக்கூடிய சந்தோஷத்துக்காக அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய இந்த நிலை இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு இதெல்லாம் ஈடாகாது. இந்த பொ பொருளாதாரம் மற்ற ஏனைய விஷயங்கள்லாம் ஈடாகாது. அதனால இந்த அழிய போகக்கூடிய சந்தோஷத்தை அடைவதற்காக பெருங்கொண்ட நிரந்தரமான அழகான சந்தோஷமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்துல பெறக்கூடிய சந்தோஷத்தை நாம் இழந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சந்தோஷமான திருப்தியான வாழ்க்கையை இன்மையிலும் தருவானாக, மறுமையிலும் நமக்கு தருவானாக. அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.